أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم قولا بليغا. ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு துவங்குகின்றேன்.
இத்தகையவர்களின் உள்ளங்களில் இருப்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தே இருக்கின்றான். ஆகவே நீங்கள் அவர்களின் குற்றங்களை புறக்கணித்து அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். அன்றி அவர்களில் உள்ள கெடுதல்களை அவர்களுக்கு மனதில் படும்படி தெளிவாக எடுத்து கூறுங்கள். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு மக்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாம் எந்த தூதரையும் அனுப்பவில்லை. ஆகவே அவர்களில் எவரும் இதற்கு மாறு செய்து தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட சமயத்திலும் நபியே உங்களிடம் வந்து அல்லாஹ்விடம் தங்கள் பாவ மன்னிப்பை கோரினால், அத்துடன் அவர்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதராகிய நீங்களும் பாவ மன்னிப்பை கோரினால் அன்புடையவனாகவும் மன்னிப்புடையவனாகவும் அல்லாஹ் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்குள் ஏற்பட்ட சச்சரவில் உங்களை நீதிபதியாக நியமித்து நீங்கள் செய்யும் தீர்ப்பை தங்கள் மனதில் எத்தகைய அதிருப்தியுமின்றி முற்றிலும் ஏற்காதவரை அவர்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக மாட்டார்கள். நாம் அவர்களை நோக்கி, நிராகரிக்கும் உங்கள் மக்களை நீங்கள் வெட்டுங்கள் அல்லது வீட்டை விட்டு வேறு நாட்டுக்கு புறப்பட்டு விடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தால் அவர்களில் சிலரை தவிர பெரும்பான்மையினர் இவ்வாறு செய்யவே மாட்டார்கள். எனினும் அனைவரும் தங்களுக்கு அறிவுறுத்தியபடி செய்திருப்பார்களேயானால் அது அவர்களுக்கு மிக நன்றாயிருந்திருக்கும். அன்றி நம்பிக்கையில் அவர்களை மிக உறுதிப்படுத்தியும் இருக்கும்.